எல்லாருடைய முயற்சி என்னன்னா மனதை தன் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தானே. அந்த கட்டுக்குள் வச்சுட்டா நம்ம என்ன சக்சஸ். நம்முடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆளணும் இல்லையா? ஆன்மீகத்தில் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. கண்ணை மறைக்க முடியுது, காதை பொத்த முடியுது, மூக்கு அடைக்க முடியுது. மனசை எதை வச்சு கட்டுறது? மனசை கட்டுறதுக்கு என்ன இருக்கு? இந்த ஐம்புலன்களையும் அடக்கினா கூட மனசை அடக்க முடியலையே. தீவிரமா தேடுறவங்க கூட கடைசி வரையிலும் தேடிக்கிட்டே இருக்காங்க, தீர்வு கிடைக்கிறதே இல்லை. அதுக்கான தீர்வு தான் ஞானம். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்த அப்படி தான் கிடைக்கும். ஒருத்தர் அப்படிதான், சரி தியானம் பண்ணலாம், நம்ம தியானம் பண்ணி மனசை வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்துடலாம் சொல்லிட்டு வீட்டில் உட்காந்து தியானம் பண்றாரு. அன்னைக்கு வீதியில் ஒரு ஃபங்க்ஷன், வீதியில் ஒரு பெரிய ஸ்பீக்கர் கட்டிருக்காங்க. இவரால் தியானமே பண்ண முடியல. இது பெரிய இம்சையாக இருக்குது. நாம் வந்து ஒரு 10 நாளைக்கு இந்த ஊட்டை விட்டு, இந்த ஊரை விட்டு அமைதியான ஒரு மலை அடிவாரத்தில் நாம் போய் உட்காந்து தியானம் பண்ணோம்னா மனசு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். எல்லாருடைய முயற்சி என்னன்னா மனதை தன் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தானே. அந்த கட்டுக்குள் வச்சுட்டா நம்ம என்ன சக்சஸ். நம்ம வந்து தேவையில்லாத என்ன வருது, பயம் வருது, வருத்தம் வருது, மனசுக்குள்ள கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டோம்னா அதுதான் பெரிய மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு மலை அடிவாரம், அமைதியான சூழல், தென்றல் காற்று அழகாக வீசுது, சூப்பராக இருக்குது. அங்கே போய் உட்காந்துலாம் உட்காந்துட்டாரு. உட்காந்து இங்கே பாரு, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. வீதினா ஸ்பீக்கர் இருக்குது, அது மக்கள் சத்தம் அதிகமாக இருக்குது. இங்கே அமைதியாக உட்காந்துருக்காரு. இன்னைக்கு நல்லா தியானம் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு அழகான பெண் அந்த பக்கம் போகிறான். அந்த ஆண்டு ஏதோ ஒரு நடன வகுப்பாட்டு இருக்கு, அதுக்காக போகிறான். இந்த பெண் ரொம்ப அழகாக இருக்காளே அப்படின்னு எண்ணம் வந்துருச்சு. வந்த உடனே மனசு அறிவு சொல்லுது, நீ வந்திருக்கிறது அமைதியாக கண்ணை மூடி தியானம் பண்ணுறது. இந்த பெண் போன உடனே நீ அழகான பெண் போறாளுன்னு என்ன வருது, இது சரியா அப்படின்னு நம்ம அறிவு கேட்குது. தப்பு தான், சரி கண்ணை மூடிக்கலாம், கண்ணை மூடி தியானம் பண்ணால் யார் போனால் நமக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு என்ன பண்ணுறாரு, கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துருக்காரு. அடுத்த நாள் அதே நேரத்துக்கு ஒரு 11 மணி வாக்கில் அந்த பொண்ணு போகிறான். அந்த பொண்ணு இந்த நடனத்துக்கு போகிறதுனால சலங்கை கட்டிட்டு போகிறான். இந்த சலங்கை சத்தம் கேட்குது. உடனே மனசு சொல்லுது, அதே அழகான பொண்ணு இப்போ போயிட்டு இருக்கிறா, அந்த போகிற சத்தம் தான் கேட்குது அப்படின்னு மனசு சொல்லுது. இவர் டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு, பொண்ணு போகிறா. என்னடா இது, நம்ம வந்திருக்கிறது இறைவனை நினைத்து தியானம் பண்ணுறதுக்கு, ஆனால் இந்த அழகான பொண்ணு போகிறதே ஞாபகத்துக்கு வருதுன்ட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு பஞ்சு எடுத்து காதை அடைச்சிக்கிறாரு. காதை அடைச்சிட்டோம்னா கொழு சத்தம் கேட்காது, சலங்கை சத்தம் கேட்காது, நம்ம பாட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணலான்ட்டு காதை அடைச்சிட்டாரு. காதை அடைச்சிட்டு உட்காந்துட்டாரு. கண்ணை மூடிட்டாரு, காதை அடைச்சிட்டாரு. அந்த பொண்ணு போகிறான். அவ தலை நிறக்க மல்லிகைப்பூ வச்சுட்டு போறதுனால அந்த வாசம் அப்படி பரவி அந்த இடத்தையே வந்து இதாகுது. நம்ம காதை அடைச்சிட்டு இருக்கிறதுனால கொலு சத்தம் கேட்கல, ஆனால் அந்த பொண்ணு தான் போறான்னு மனசு சொல்லுது. டக்குன்னு கண்ணை முழிச்சு பார்க்குறாரு. அடாமா, இது என்னடா இது, நம்ம என்னதான் பண்றது, நம்முடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆளணும் இல்லையா? ஆன்மீகத்தில் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
சரி, மூக்கையும் கொஞ்சம் அடைச்சிக்குவோம் சொல்லிட்டு பஞ்சு வச்சு ஸ்மெல்லு உள்ளே போகாத அளவுக்கு மூக்கு அடைச்சிட்டாரு. காதை சத்தம் கேட்காத மாதிரி அடைச்சிட்டாரு. கண்ணை மூடிட்டாரு, மூக்கையும் அடைச்சிட்டாரு. கண்ணை மூடி உட்காந்துருக்காரு தியானம். இப்போ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்னு காலைல உட்கார்றாரு. 11 மணி ஆகுது. அவர் மனசு சொல்லுது, நீ கண்ணை அடைச்சனால தெரியல, காதை அடைச்சனால கொலு சத்தமும் கேட்கல, மூக்கு அடைச்சனால மல்லிப்பூ வாசமும் வரல, ஆனால் அந்த பொண்ணு போயிட்டு தான் இருப்பான் நேரத்துக்கு அப்படின்னு சொல்லுது. டக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு, பொண்ணு போயிட்டு இருக்குது. என்னடா இது, நம்ம கண்ணை மறைக்க முடியுது, காதை பொத்த முடியுது, மூக்கு அடைக்க முடியுது, மனசை எதை வச்சு கட்டுறது? மனசை கட்டுறதுக்கு என்ன இருக்கு? இந்த ஐம்புலன்களையும் அடக்கினா கூட மனசை அடக்க முடியலையே, அதுதானே படா படுத்துது நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பார்க்குறாரு. என்னதான் தீர்வு? இப்படித்தான் ஆன்மீகத்தில் தீவிரமாக தேடுறவங்க கூட கடைசி வரையிலும் தேடிக்கிட்டே இருக்காங்க, தீர்வு கிடைக்கிறதே இல்லை. அதுக்கான தீர்வு தான் ஞானம். மனதை எப்படி அடக்குவது, மனதை எப்படி கட்டுவது, அதுக்கான சொல்யூஷன் கொடுத்தவர் தான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர். ரொம்ப ஈஸியான சொல்யூஷன். நம்முடைய பிரச்சனையே மனசு தான் கண்டுபிடிச்சோம். உங்க மனசு நல்லா இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், சுற்றுப்புறம் எவ்வளவு மோசமானதாக இருந்தால் கூட நீங்க என்ன பண்ணுவீங்க, என்ன செய்யணுமோ செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால பாதிப்படைய மாட்டீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய சவாலை பார்ப்பீங்க, அதில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்ப்பீங்க. பிரச்சனைகளை நேரடியாக எதிர்கொள்ளும் போது தான் நமக்கான திறமையே வளரும். ஆனால் இந்த மனசு சரியில்லாதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் கூட நாம் என்ன பண்றோம், பிரச்சனைகளை பார்க்குறோம். அப்பதான் இதுக்கான தீர்வு என்னன்னா மனசை எப்படி கட்டுவது. இதுல வந்து இரண்டு வகையான விஷயங்கள் இருக்குதுங்க. ஆன்மீகத்துல வேத நூல்கள் எல்லாம் மனசை நாளா பிரிக்கிறாங்க. அது என்ன நாலு வகை அப்படின்னா, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படின்னு நாளா பிரிக்கிறாங்க. ஏங்க மனசை நாளா பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஒரு மனசு வருதே அப்படி ஒரு கேள்வி வரலாம். இந்த நாளும் சேர்ந்தது வந்து டோட்டல் மைண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து அந்த கரணம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அது புறக்கரணங்கள்ங்கிறது நம்முடைய ஐம்புலன்கள், புறக்கரணங்கள், கருவிகள், புறக்கருவிகள், கை, கால், கண், காது, மூக்கு, இதெல்லாம். அகக்கருவியை தான் அந்த கரணம்னு சொல்றாங்க. அந்த அகக்கருவி தான் அந்த நாலு வகையாக பிரிக்கிறாங்க, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு. இது நமக்கு புரிஞ்சுக்கிறது கஷ்டம். இது வேதம் படிக்கணுமா, இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நாம் என்ன பண்றோம், டோட்டல் மைண்டையும் ரெண்டா பிரிச்சுக்கிறோம். ரெண்டு வகையாக மட்டும் பிரிச்சுட்டா போதும். இந்த ரெண்டு வகையாக பிரிச்சுட்டிங்கன்னா ஒட்டுமொத்த மனதிற்குமான தீர்வு நமக்கு கிடைச்சிரும். ஒட்டுமொத்த ஆன்மீகம் சொல்லக்கூடிய தத்துவங்களும் அந்த ரெண்டு வகையில் அடங்கிடும். இரண்டே ரெண்டு வகை தான். மனம் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறதுல ரெண்டே ரெண்டு வகை. நீங்க காலையில விழித்ததிலிருந்து இரவு ஆழ்ந்த உறக்கம் வரலும் அந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்க மனசு ரெண்டு வகையாக மட்டும்தான் செயல்படுது. அந்த ரெண்டு வகை என்னன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா நம்முடைய எல்லா வேலையுமே முடிஞ்சிருது. அந்த ரெண்டு வகை என்ன? ரெண்டு வகை என்னன்னா, ஒன்று தாமாக நிகழ்வது, இன்னொன்று நாமாக நிகழ்த்துவது. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, ஒன்று தாமா நிகழுது, இன்னொன்று நம்மளா நிகழ்த்துறோம். நம்முடைய மனசுல ரெண்டு வகை தான் நடக்குது. அது தாமா நிகழ்றதுக்கு பேர் வந்து எண்ணம், எண்ணம், thought எப்படி வேணா வச்சுக்கோங்க. நம்மளை மீறி அதுவாக தானாக வருது. இந்த பொண்ணு போன உடனே வந்துச்சு பார்த்தீங்களா, பொண்ணு அழகான பொண்ணு போகிறாங்கிறது ஒரு thought. இந்த ஐம்புலன் மூலமாகவும் வருது. சலங்க ஒலி கேட்ட உடனே அந்த பொண்ணு போறான்னு வருது. மல்லிப்பூ வாசம் வந்த உடனே அந்த பொண்ணு போறான்னு வருது. எதுவுமே பார்க்கலனாலும் பழக்கத்தின் காரணமாக என்ன ஆகுது, தானா அந்த பொண்ணு போயிட்டு இருப்பான்னு thought வருது. இது வந்து தாமாக நிகழக்கூடியது. இன்னொன்று, தாமாக நிகழக்கூடியதை நாமளா டெவலப் பண்றது, நம்மளா நம்ம அறிவை கொண்டு டெவலப் பண்ணக்கூடியது. அதுக்கு பேர் என்ன? சிந்தித்தல். இப்ப எண்ணம் என்றாலும் சிந்தித்தல் என்றாலும் ஒண்ணு மாதிரியே தெரியுது பார்த்தீங்களா? யாருக்கா ரெண்டா தோணுதா? ரெண்டுமே thought தானேன்னு சொல்றோம் நாம. எண்ணம், சிந்தித்தல் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். எண்ணம் என்பது நம்முடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாம அது ஒரு சூழ்நிலையில நம்மளை அறியாம வெளிப்படுது. அது வந்த விட்டு தான் என்ன இருக்குது, அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குதுங்கிறதே நமக்கு தெரியும். வந்த எண்ணத்தை நம்ம அறிவை வச்சு நாமளா டெவலப் பண்ணோம்னா அதுக்கு பேரு திங்கிங், எண்ணுதல், சிந்தித்தல். அது ஹேப்பனிங், இது டூயிங். புரியுதுங்களா உங்களுக்கு? ஹேப்பனிங்க்கும் டூயிங்க்குமான வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான ஒன்று. பிரச்சனைகள் வந்து ரெண்டு வகையா இருக்கு. ஒன்று புறப்பிரச்சனை, இன்னொன்று மனப்பிரச்சனை. மனப்பிரச்சனைங்கிறது மனசுல எத்தனையோ எண்ணங்கள் வருது. நெகட்டிவ் thought வருது, பாசிட்டிவ் thought வருது, மகிழ்ச்சி வருது, துன்பம் வருது, பயம், வேதனை, வருத்தம், பூரிப்பு, ஆனந்தம் எல்லாம் வருது. சைக்காலஜியா இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, இது தீர்க்கறதுக்கு ஆளே கிடையாது. ஐயா வந்ததால் மட்டும்தான் இந்த தெளிவு பலருக்கு கிடைச்சிருக்கு. எல்லா பிரச்சனையும் எளிதாக கடந்து வரக்கூடிய மனநிலையை அவங்க அடைஞ்சிருக்காங்க. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்ற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்ப கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.